கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் வணிகர்களை பாதுகாக்கும் முயற்சியாக வணிகர் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். வணிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் வணிகர்கள் சங்கத்தின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் வணிகர் சங்க தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொருளாளர் ராமராஜ், செயலாளர் கோவிந்தராஜ் அனைவரையும் வரவேற்று கோரிக்கைகள் குறித்து பேசி தீர்மானங்கள் ஒப்புதல் பெறப்பட்டது. கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வியாபாரிகளிடம் பாபநாசம் பேரூராட்சியால் இவ்வாண்டு முதல் பல மடங்கு தொழில் வரி, உரிமை கட்டணம், தொழிலாளர் வரி உயர்த்தப்பட்டுள்ளதை திரும்பப் பெற வலியுறுத்தப்படுகிறது. வணிகர்களிடம் வசூல் செய்யும் வரி இனங்களுக்குரிய ரசீது வழங்க கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பிளாஸ்டிக் பொருட்கள் ஆய்வு என்ற பெயரில் கடைகளுக்கு தொடர்ந்து அபராதம் விதிப்பதை கைவிட வேண்டும். பாபநாசம் கடைவீதி மற்றும் கடைத்தெருவில் உள்ள மழைநீர் வடிகால் பணிகளை வியாபாரிகளுக்கு இடையூறு ஏற்படா வண்ணம் உடனே முடிக்க வேண்டும். கடைவீதியில் வணிகர்களை பாதிக்கும் வகையில் திடீர் கடைகள், தள்ளுவண்டி கடைகள், வேன் போன்றவற்றை அப்புறப்படுத்த காவல்துறை மற்றும் பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாபநாசத்தில் இயங்கி வந்த வணிக வரி அலுவலகம் தஞ்சாவூரில் உள்ளது. இதை பாபநாசத்தில் மீண்டும் அமைக்க தமிழக அரசை பரிந்துரை செய்ய வேண்டும். பாபநாசம் கடைவீதியில் தொடர் திருட்டு நடைபெறுவதை காவல்துறை கவனத்தில் கொண்டு இரவு நேரங்களில் தொடர்ந்து ரோந்து பணியை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாபநாசம் கடைத்தெருவில் பொதுமக்கள், மாணவர்கள், வாகனங்கள் பாதுகாப்பாக செல்ல காலை மாலை இரு வேளைகளிலும் காவல்துறை போக்குவரத்தை சரி செய்ய வேண்டும். உள்ளூர் வணிகத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் ஈடுபட்டு உள்ளூர் வணிகத்தை அழிக்கும் செயலை அரசு கைவிட வேண்டும். வணிகர்களை பாதுகாக்கும் முயற்சியாக வணிகர் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். அரசின் நிதிநிலை வரி பட்ஜெட்டுக்கு முன்னர் வணிகர்களின் கருத்தினை கேட்டு அரசு செயல்பட வேண்டும். அனைத்து வணிக நிறுவனங்களும் கண்காணிப்பு கேமரா பொருத்தி பாதுகாத்திட வேண்டும். பாபநாசம் கடைவீதியில் தஞ்சாவூர் கும்பகோணம் வழிகாட்டி பலகையினை பயணிகள் பொதுமக்கள் நலன் கருதி நெடுஞ்சாலைத்துறையினர் உடனடியாக வைக்க வேண்டும். பாபநாசம் அரசு மருத்துவமனையில் உயிர்காக்கும் மருந்துகளை தங்கு தடையின்றி இருப்பு வைக்க வேண்டும். மருத்துவமனை 24 மணி நேரமும் செயல்பட வேண்டும். மருத்துவர்கள் கூடுதலாக நியமனம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.